ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். பின்பு அவர்கள் ஒருவரை ஒருவர் நோக்கி, நாம் செய்கிறது நியாயமல்ல. இந்நாள் நற்செய்தி அறிவிக்கும் நாள். நாம் மௌனமாயிருந்து பொழுது விடியும் மட்டும் காத்திருந்தால் குற்றம் நம்மேல் சுமரும். இப்பொழுதும் நாம் போய் ராஜாவின் அரண்மனையாருக்கு இதை அறிவிப்போம், வாருங்கள் என்றார்கள். நற்செய்தியை அறிவிக்கும் நாள். வடதிசை ராஜ்யத்துக்கு எதிராக சீரிய தேசத்து இராணுவம் முற்றுகை போட்டிருந்த போது தேசம் அடைக்கப்பட்டதினாலே கொடிய பஞ்சம் உண்டாயிற்று. ஜனங்கள் சாப்பிட ஆகாரம் இல்லாமல் தாய்மார்கள் சுபாவ அன்பில்லாதவர்களாய் தங்கள் பிள்ளைகளிடத்திலே நடந்து கொண்டார்கள். ராஜா இந்த காரியத்தை குறித்து தேவனுடைய மனுஷனான எலிசாவினிடத்தில் சொன்னபோது, நாளை தினம் சூழ்நிலை மாறும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொன்னான். அந்த நாள் இரவு சீரிய இராணுவத்தினர் குதிரைகளின் இரைச்சலையும் மகா பெரிய இராணுவத்தின் இரைச்சலையும் கேட்கும்படி கர்த்தர் செய்தார். மகா பெரிய சேனை தங்களை தாக்க வருவதாக அவர்கள் நினைத்து தங்களுடைய தானியங்களையும் பொன்னையும் வெள்ளியையும் கூடாரங்களையும் அப்படியே விட்டுவிட்டு உயிர் தப்ப ஓடிப்போனார்கள். ஒளிமுக வாசலிலே இருந்த நான்கு குஷ்டரோகிகள் பட்டணத்திலே தங்களுக்கு ஆகாரம் இல்லை, வெளியேயும் ஆகாரம் இல்லை, சீரிய இராணுவத்தினரிடம் சென்றால் அங்கு நமக்கு ஏதாவது ஆகாரம் கிடைக்குமா என்று பார்ப்போம் என்று சீரிய இராணுவத்தினரின் பாளையத்தண்டை வந்தபோது பாளையம் வெறுமையாக இருந்தது. தங்களுக்கு வேண்டிய மட்டும் அவர்கள் சாப்பிட்டு பொன்னையும் வெள்ளியையும் எடுத்து வைத்து கொண்டார்கள். பட்டணத்தில் உள்ள மக்கள் ஆகாரம் இல்லாமல் தவிப்பதனால நாம் செய்கிறது நியாயமல்ல. இந்த நாள் நற்செய்தி அறிவிக்கும் நாள், நாம் இதை அறிவியாமல் போனால் குற்றம் நம்மேல் சுமரும் என்று பட்டணத்திற்குள் சென்று காரியங்களை அறிவித்தார்கள். ஆம், இது நற்செய்தியை அறிவிக்கும் நாள். இயேசுவே வழி, சத்தியம், ஜீவன் என்கிற உண்மையை அறிந்த நாம், இரட்சிப்பின் பாதையை அறிந்த நாம், அதை அறியாமல் தவிக்கிற மக்களுக்கு அறிவிக்க வேண்டிய பொறுப்பு நம்மிடத்தில் உள்ளது. பாவத்தின் பிடியிலே சிக்கி தவிக்கிற மக்களை மீட்டு எடுக்க இரட்சகர் இருக்கிறார் என்கிற அந்த நற்செய்தியை நாம் அறிவிக்க வேண்டும். எதிர்காலத்தை குறித்த நம்பிக்கை இல்லாமல் பாவத்திலே சிக்கி உழன்று கொண்டு நித்திய ஆக்கினைக்கு தண்டனைக்கு காத்து கொண்டிருக்கிற மக்கள் அந்த தண்டனையிலிருந்து விடுதலை பெற வேண்டிய வழி நமக்கு தெரியும். நாம் அறிந்திருக்கிறோம். இந்த நற்செய்தியை அறிவிக்க அழைக்கப்பட்டவர்கள் அறிவியாமல் போனால் குற்றம் நம்மேல் சுமரும். ரட்சிப்பையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் எதிர்காலத்தை குறித்த நம்பிக்கையும் அறிந்த நாம் மற்ற மக்களுக்கு அறிவிக்க வேண்டும். வர இருக்கிற ஆபத்தை ஜனங்களுக்கு அறிவியாமல் போன காவல்காரன் எப்படி தண்டிக்கப்படுவானோ அதே போல வர இருக்கிற ஆபத்தையும் காப்பாற்றப்பட வேண்டிய ரகசியத்தையும் அறிவிக்க அழைக்கப்பட்டவர்கள். ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்டவரே, இன்றைய அனுகிரக காலம், இன்றைய ரட்சணிய நாள், ரட்சிப்பின் செய்தியை மற்றவர்களுக்கு அறிவிக்க வேண்டிய நாங்கள் அறிவியாமல் போனால் குற்றம் எங்கள் மேல் சுமரும். நாங்கள் ரட்சிக்கப்பட இயேசு கிறிஸ்து நாமமே அல்லாமல் வேறொரு நாமம் கட்டளையிடப்படவில்லை. இந்த சத்தியத்தை மற்றவர்களுக்கு அறிவிக்கவும் ஆக்கினை தீர்ப்பிலிருந்து அவர்கள் பாதுகாக்கப்படத்தக்கதான கிருபை தரும்படியாய், அவர்களுக்கு சத்தியத்தை அறிவிக்கத்தக்கதான கிருபை தரும்படியாய் எங்களை அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.